Hi friends, இன்னைக்கு நம்மளுடைய ஷார்ட்ஸில் வியூவர்ஸ் நீங்கள் எல்லாம் கேட்டிருந்தீங்க தொப்பை எப்படி குறைக்கலாம். ஸோ ரொம்ப எஃபெக்ட் இல்லாமல், டயட் இல்லாமல், எக்ஸசைஸ் இல்லாமல் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சதையை எப்படி வந்துட்டு ஃப்ளாட்டாக மாற்றலாம், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சொல்லுங்கள், பட் எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த மூணு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பட் இந்த மூணுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பரான மூணு மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் மார்னிங் நீங்கள் எழுந்ததும் பிளாக் டீ நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாக் டீ அப்படின்னா சீரக தண்ணி, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று மார்னிங் எழுந்ததும் வெது வெதுப்பாக நீங்கள் குடிக்கணும். சுகர் சேர்க்கக்கூடாது, வேணும்னா ஹனி நீங்கள் சேர்த்துக்கலாம். பிளாக் டீ தான் நீங்கள் எடுத்துக்கணும், பிளாக் காஃபி எடுத்துக்கூடாது. கொஞ்சோண்டு டீ தூள், கோல்டன் கலரில் இருக்க மாதிரி லைட்டாக தான் டீ தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் இஞ்சி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு டம்ளர் வெது வெதுப்பாக நீங்கள் வந்து பனக்கற்கண்டு அப்படி இல்லைன்னா ஹனி ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து இன்டேக்காக எடுத்துக்கலாம். இது தினமும் நீங்கள் மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் குடிங்க. அப்படின்னா சீரக தண்ணி ஒரு டீஸ்பூன் அளவு சீரகத்தை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கிங்க. ரெண்டாவது மெத்தட் என்னென்னா, வயிற்றை வந்து இப்படி உள்ளே இழுத்து நீங்கள் பிடிச்சிக்கணும், மூச்சு விடணும். மூச்சு இழுத்து பிடிச்சிக்க கூடாது, வயிறை மட்டும் உள்ளே இழுத்து நீங்கள் பிடிச்சிக்கணும். எவ்வளோ நேரம் உங்களுக்கு, அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் வயிறு உள்ளே இழுத்து பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ரிலீஸ் பண்ணுங்கள். அப்பப்போ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இதே மாதிரி நைட்டு தூங்கும் போதும் கூட நமக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவோம், அந்த ஒரு பழக்கம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த மொபைல் பார்க்குற டைம் கூட நைட்டு படுத்துட்டே நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த வயிற்றை உள்ளே இழுத்து பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே ஃப்ரீ ஃப்ரீ பண்ணி ஃப்ரீ பண்ணி உள்ளே இழுத்து இழுத்து பிடிச்சிட்டு இதே மாதிரி நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்கள் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சதை ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பேர்ன் ஆகி நல்லா ஈவனாக ஃப்ளாட்டாக டம்மி உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனலாக இப்போ நம்ம தேர்ட் மெத்தட் பார்த்துக்கலாம். ஸோ இதுவும் எஃபெக்டிவான ஒரு மெத்தட். இது வந்து நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டு இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி ரிசல்ட் வந்தவங்க அதுக்கு கீழேயே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்குது, டுவெண்ட்டி டேஸ்லேயே வயிறு சுத்தமாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி அவ்வளோ ஃபீட்பேக் போட்டிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஒரு காட்டன் ஷால் இல்லைன்னா காட்டன் கிளாத் எடுத்து வயிற்று பகுதியில் நல்லா இருவ டைட்டாக நீங்கள் கட்டணும். நல்லா டைட்டாக கட்டிட்டு அப்படியே நீங்கள் விட்டுறணும். ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் கழித்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அகெயின் மறுபடியும் கட்டலாம். நைட்டு தூங்கும் போதும் இதை வயிற்றுல கட்டிகிட்டே தூங்கிட்டு மார்னிங்கும் நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர பெல்ட் யூஸ் பண்ணலாம்னா பெல்ட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் காட்டன் கிளாத்தாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நல்லா நீங்கள் வயிற்று பக்கத்தில் நல்லா நீங்கள் கட்டிக்கணும். ஃபுல்லாக டைட் பண்ணி நல்லா கட்டிக்குங்க. டூ த்ரீ டைம்ஸ் கூட நல்லா இதை வந்து இறுவி நீங்கள் டைட் பண்ணி நல்லா கட்டணும். இதே மாதிரி ரொம்ப டைட் பண்ணிடக்கூடாது, நார்மல் டைட் தான் இருக்கணும். ஸோ ரொம்ப போட்டு சில பேர் டைட் பண்ண அப்படி பண்ணக்கூடாது, தேவையான அளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹவர்ஸ் கழித்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அகெயின் மறுபடியும் ஒரு half an hour one hour கழிச்சு கூட கட்டலாம், இல்லை மறுநாள் கூட ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க ஓவராக டைட் பண்ணுறது, ரொம்ப நேரம் அது வயிற்றுலேயே கட்டி இருக்கிறது, நைட்டு போட்டுட்டு மார்னிங் வாஷ் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் ட்ரை பண்ணுறவங்க ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்துட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த துணி மெத்தடு கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இது வந்து எல்லாருமே காலங்காலமாக வயிறை குறைக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. ஸோ இந்த துணி மெத்தடும் கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் இருக்கும். நான் சொன்ன மூணுத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் பிளாக் டீ இல்லை சீரக தண்ணி எடுத்துக்கிறது, வயிறு உள்ளே இழுத்து பிடிச்சிக்கிறது, மூணாவது இந்த காட்டன் கிளாத்தை நீங்கள் கட்டுறது. ஸோ மூணுமே சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஒரு சூப்பரான டிப்ஸ் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள்.